இயக்குனர் சங்கர் கடந்த சில வருடங்களாக கேரியரில் பெரும் பின்னடைவை சந்தித்து வருகின்றார். இந்தியன் 2 படத்தை தொடர்ந்து அவர் இயக்கிய தெலுங்கு படமான கேம் சேஞ்சர் படமும் பெரிய தோல்வியாக மாறியிருக்கின்றது. மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த படத்திற்கு எதிர்பார்த்த வரவேற்பு கிடைக்காத காரணத்தால் தயாரிப்பாளருக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டதாக செய்திகள் வருகின்றன. இந்நிலையில் சங்கர் அடுத்து துருவ் விக்ரமை வைத்து ஒரு படம் இயக்கப் போகின்றாராம். துருவ் அப்பா விக்ரம் கேட்டுக்கொண்டதால் தான் சங்கர் இந்த படம் இயக்குகிறார் என கூறப்படுகிறது.
cinema பிரபலங்கள் காதலிப்பது, பிரிவது, திருமணம் செய்வது, விவாகரத்து பெறுவது என்பது வழக்கமான ஒன்று. நாமும் அன்றாடம் இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்திகளில் படித்து வருகின்றோம். அப்படி பிரபலங்களில் ஹிட்டான காதல் ஜோடியாக வலம் வந்தவர்கள்தான் simbu மற்றும் Nayantara. இவர்கள் வல்லவன் படத்தில் நடித்த போது தீவிரமாக காதலிக்க தொடங்கினார்கள். பின்பு சில காரணங்களால் இருவரும் பிரிந்தார்கள். இவர்கள் பிரிவுக்கு பிறகு 2016ஆம் ஆண்டு இது நம்ம ஆளு திரைப்படத்தில் ஜோடியாக நடித்தார்கள். தற்போது இவர்கள் இருவரும் 9 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒன்றாக இணைய போகின்றார்கள். எப்படி என்றால், அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நாயகனாக நடிக்க டிராகன் திரைப்படம் தயாராகி வருகின்றது. AGS நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தில் கயாடு லோகர் மற்றும் அனுபமா பரமேஸ்வரன் ஆகியோர் நடித்துள்ளார்கள். வருகின்ற 21ஆம் தேதி டிராகன் படம் வெளியாக இருக்கிறதை முன்னிட்டு இன்று படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக simbu மற்றும் Nayantara கலந்து கொள்கின்றார்கள். அதாவது இவர்கள் 9 வருடங்களுக்கு பிறகு ஒரே பிரேமில் வரப்போகின்றார்கள்.